வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது TNMAWS Tamil Nadu நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் வாரியம். இதிலிருந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்து தேர்வு வந்து எல்லாருமே எழுதியிருப்பீங்க. ஸோ இதில் வந்து தேர்வு எழுதிட்டு இந்த தேர்வுக்கான கட் ஆஃப் மார்க் வந்து என்ன இருக்கும், என்ன மாதிரி எவ்வளோ கட் ஆஃப் மார்க் வரும் அப்படின்ற கேள்வி தான் தொடர்ச்சியாக கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஃபஸ்ட்டு நம்ம கட் ஆஃப் மார்க்குக்கு முன்னாடி தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 153 மதிப்பெண்கள் எடுத்தால் தான் நம்ம வந்து எலிஜிபிள், நம்ம வந்து அதில் பாஸ் மார்க் அப்படின்றதே அதில் வந்து 153 மார்க். மார்க் மீன்ஸ் நீங்கள் எத்தனை கொஷின்னா 102 கேள்விகள் வந்து சரியாக போட்டிருக்கணும். மொத்தமாக இருக்கிற 200 கேள்விகளில் 102 கேள்விகள் வந்து சரியாக போட்டிருக்கணும். அது வந்து உங்களோட சப்ஜெக்ட் பேப்பரில், அதாவது மெயின் பேப்பரில் இந்த 102 கேள்விகள் அப்படின்றது சரியாக இருக்கணும். தமிழ் பொறுத்தளவுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் நீங்கள் வந்துட்டு 40% மதிப்பெண்கள் அப்படின்றது வாங்கணும். அதாவது 100ல் 40 கேள்விகள் வந்து நீங்கள் சரியாக போட்டிருக்கணும். 60 மதிப்பெண்கள் வாங்கியிருக்கணும். 40 கேள்வி வந்து சரியாக போட்டிருந்தா தான் நீங்கள் எலிஜிபிள். இந்த ரெண்டு மதிப்பெண்கள் எடுத்தால் தான் உங்களோட பேப்பர் வந்து வேல்யூவேஷன் ஆகும். ஸோ இந்த ரெண்டு மதிப்பெண்களும் நீங்கள் வாங்கலை, இல்லை தமிழில் அதை விட கம்மியாக 40% கீழே வாங்கியிருக்கேன் அப்படின்னாலும் நீங்கள் ரிஜெக்டட். இல்லை மெயின் பேப்பரில் 153க்கு கீழே வாங்கியிருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் ரிஜெக்டட் தான். ஸோ 153ங்கிறது வந்து மார்க். கொஷினாக பார்த்தீங்கன்னா 102 கேள்வி, 102 கொஷினுக்கு கீழே போட்டிருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து ரிஜெக்டட் தான். ஸோ ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று நடந்தாலும் நீங்கள் வெளியில் போகிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது நிறைய இருக்குது. ஃபஸ்ட்டு இதை தெரிஞ்சுங்க. இதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து இந்த மார்க் வாங்கினவங்களில் யார் கட் ஆஃப் மார்க்குள்ளே வருவா அப்படின்ற போட்டியே இதுக்கப்புறம் தான் ஆரம்பிக்கும். ஸோ முதல் பெரிய போட்டி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த 153 வாங்குறதும் தமிழ் எலிஜிபிலிட்டியில் பாஸ் ஆகிறதும் தான். ஜென்ரல் ஸ்டடீஸ் பொறுத்தளவுக்கு அந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் கொடுக்கல அவங்க. பட் இருந்தாலும் நீங்கள் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸில் நல்ல மார்க் வாங்கினா தான் உங்களுக்கு வந்து கட் ஆஃப் மார்க்குள்ளே உள்ளே வர முடியும். ஸோ கட் ஆஃப்குள்ளே வரணும் அப்படின்னா கண்டிப்பாக ஜென்ரல் ஸ்டடீஸில் ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல மார்க் வாங்கினா மட்டும்தான் உங்களால் வந்து அந்த கட் ஆஃப்குள்ளே வர முடியும். ஸோ அதனால் இந்த ரெண்டு இடத்துலையும் மார்க் நீங்கள் வாங்கிறீங்களா அப்படின்றத ஃபஸ்ட்டு வந்து தெரிஞ்சுக்கிங்க. அதே போல் நீங்கள் பல விதமான சப்ஜெக்டில், பல விதமான கேட்டகிரியில், பல விதமான கம்யூனிட்டியில், நிறைய சப்டிவிஷனில் அதில் பிரியும், நிறைய சப்ஜெக்ட் வைஸ் பிரியும், கேட்டகரி வைஸ் பிரியும், கம்யூனிட்டி வைஸ் பிரியும், எவ்வளவோ பிரிஞ்சிருக்கும். ஸோ அதனால் உங்களுடைய மதிப்பெண்களை வந்து எவ்வளோ மார்க் நீங்கள் வாங்கியிருக்கீங்க, உங்களோட கம்யூனிட்டி என்ன அப்படின்றத டீட்டெயில்டாக கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அதை பார்க்குற நண்பர்களுக்கு நிறைய பேருக்கு நிறைய கிளாரிஃபிகேஷன் அப்படின்றது கிடைக்கும். ஏன்னா நம்மளும் வந்து இதற்கான சரியான டேட்டா ஒன்றுமே கிடைக்கல. அதனால தான் கட் ஆஃப் மார்க்கை நம்ம இன்னும் கொடுக்கல. ஸோ மேபி இன்னும் ஒரு 1 or 2 டேஸில் கட் ஆஃப் மார்க் அப்படின்றது ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ அதுக்காக தான் இந்த டேட்டா எல்லாமே கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்களோட சப்ஜெக்ட் என்ன, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, டிகிரியா டிப்ளமோவா, உங்களோட கம்யூனிட்டியில் இருக்கீங்களா, அதில் ஏதாவது ஸ்பெஷல் கேட்டகரி வருவீங்களா அப்படின்ற மாதிரி கரெக்டாக மென்ஷன் பண்ணி என்ன மார்க் வாங்கியிருக்கீங்க அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது உங்களோட சப்ஜெக்ட் பேப்பரில் எவ்வளோ, தமிழில் எவ்வளோ, ஜிஎஸ்சில் எவ்வளோ அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ணாலும் ஓகே. ஸோ அந்த மாதிரி டீட்டெயில்டாக பண்ணும்போது நீங்கள் வந்து உங்களுடைய மார்க்கும், அதாவது உங்களோட மார்க்கு அடுத்தவங்களுக்கு தெரியும், அடுத்தவங்களோட மார்க்கு உங்களுக்கும் தெரிய வரும்.